எங்களுடைய பிரதேசத்தினுடைய மிகப்பெரிய வளமாக கருதப்படுகின்ற தரைக்கீழ் நீரின் மீள் நிரப்புகை என்பது எமக்கு கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியிலேயே தங்கி இருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையும் எங்களுடைய மழை வீழ்ச்சி என்பது ஒரு ஒழுங்கான இடைவெளிகள் கிடைக்குமாக இருந்தால் எங்களுடைய பிரதேசத்தினுடைய தரைக்கீழ் நீர்வளம் ஒரு ஒழுங்கான முறையில் மீள் நிரப்பப்படும். ஆனால் நான் முன்னரே குறிப்பிட்டது போல எங்களுடைய மழை நாட்களின் அளவு குறைவடைந்து ஒரு நாளில் கிடைக்கின்ற மழை வீழ்ச்சியினுடைய செறிவு அதிகரித்திருப்பதன் காரணமாக எங்களுடைய பிரதேசங்களுடைய தரைக்கீழ் நீர்வள மீள் நிரப்புகை என்பது குறைவாகவே உள்ளது. ஆனால் அதேவேளை எங்களுடைய தரைக்கீழ் நீரை பாதிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகைப்பட்ட செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். எங்களுக்கு நீர் பாவனை தொடர்பான விழிப்புணர்வு அதிகரித்திருக்கின்ற அதே அளவுக்கு நீரை பாதுகாக்க வேண்டும் என்ற, அதாவது குறிப்பாக தரைக்கீழ் நீரை பாதுகாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. நாங்கள் எங்களுடைய தரைக்கீழ் நீரை மேம்படுத்துவதற்கும் அல்லது அதனுடைய சேமிப்பை மேலும் உயர்த்துவதற்கும் எத்தகைய செயற்பாடுகளை மேற்கொள்ளவில்லை அல்லது மிகவும் குறைவான செயற்பாடுகளையும் மேற்கொள்ளுகின்றோம். ஆனால் நாங்கள் நீரை பயன்படுத்தி செய்கின்ற பல அபிவிருத்தி திட்டங்களை நாள்தோறும் அதிகரித்து வருகின்றோம். ஆகவே எங்களுடைய பிரதேசங்களில் இருக்கின்ற தரைக்கீழ் நீர் நிலைமை என்பது இயற்கை தருகின்ற மழையினால் மீள்நிரப்பப்படுகின்ற அதே வேளை எங்களுடைய செயற்பாடுகளினால் அதிகளவு சுரண்டப்படுகின்ற நிலைமையை காணுகின்றோம். ஆகவே மக்கள் அது தொடர்பான விழிப்புணர்வை பெற்று எங்களுடைய தரைக்கீழ் நீர்வளத்தை பாதுகாப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்வதனூடாக எங்களுடைய தரைக்கீழ் நீர்வளத்தை இயலுமான அளவில் நாங்கள் நிலைத்து நிற்கக்கூடிய அளவில் பயன்படுத்தி அதனை இன்னமும் பாதுகாப்பதற்கான செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்தது.